திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலனை சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் பாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் பாடல் இருநூற்றி எண்பத்தி ஐந்து எனக்கு சற்று அப்படின்ற பாடலை காஞ்சிபுரம் தலத்தில் பாடியிருக்காரு.
அருளி செய்த திருப்புகழ் இருநூத்தி எண்பத்தஞ்சு.
பாடல் பெரிய பாடல் அப்படின்னு சொன்ன உடனே தள்ளிட்டு போயிடாதீங்க, பாருங்க, பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து மன வருத்தப்பட வேணாம், குறை கூற வேணாம். வாங்க இப்போ நாம் திருப்புகழை பாடப்போவோம். எனக்கும் எதுவும் தெரியாது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதற்கான சந்தம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு. அவசியம் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. பார்த்து எங்களை நல்ல ஆதரவு கொடுக்குறவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
வணக்கம்.
தினந்தோறும் ஷார்ட்ஸில் கந்தர் அனுபூதி போட்டு முடித்து இப்போ சத்ரு சங்காரவேல் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் சின்ன வயசுலேருந்து பழகுனது புள்ளி வச்ச கோலங்க, எழுபது புள்ளி எண்பது புள்ளிலாம் கோலம் போடுவேன்.
சிக்கல்
இப்போ யூடியூப்கார் ஒன்றும் தெரியும், இந்த வேறு போடுங்க வேறு வேறு பண்ணுங்கன்றதுனால நான் என்ன பண்ணுறேன், இப்போ எங்கள் ஹால்லையே கோலம் போடுறேன்.
சிக்கல்
பச்சரிசி மாவுல கோலம் போடுறேன். குறைஞ்சபட்சம் அதில் இருபத்தி மூணு புள்ளி வச்சு தான் போட முடியுது. ரொம்ப நெருக்கமாக வச்சா கோலம் மாவு ஓட முடியாது. ஆகையினால இருபத்தி மூணு புள்ளி அது போல் கோலங்கள்லாம் சிக்கு கோலமெல்லாம் போடுறேன். பார்த்து நல்லா ஆதரவு கொடுங்க. ஷார்ட்ஸை போய் பாருங்கள். நம்மளுடைய என்னுடைய ஐடி இருக்குது பாருங்கள், kannigabarathi ன்னு இருக்குது பாருங்கள். அதை தொட்டிங்கன்னா என்னுடைய மொத்த வீடியோஸும் ஓப்பன் ஆகும். அதில் வீடியோஸ்ன்னு இருக்கும், ஷார்ட்ஸ்ன்னு இருக்கும்.
இருக்கும், லைவ் இருக்கும்.
ஷார்ட்ஸ்ன்னு இருக்கிறத தொட்டிங்கன்னா ஷார்ட்ஸில் நம்ம போடுற எல்லா சமையல் வீடியோ எல்லா வீடியோவும் தெரியும். பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. ஷார்ட்ஸ் பார்க்க தெரியாதவங்களுக்கு இந்த பதிவை சொல்கிறேன், கேட்டு உங்களுடைய அன்பும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ இந்த பாடலுக்கான சந்தம். தன தத்த தன தத்த தன தத்த தன தத்த தன தத்த தன தத்த தனதானாம். சந்தமே எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
எனக்கு சற்றுனக்கு சற்றெனக்கத்த தவர்கிச்சை பொருட்பொற்றட்டிடிக்கைக்கு குடில் மாயம்.
பொருட்பொற்றடி
எனக்கு சற்றுனக்கு சற்றெனக்கத்த தவர்கிச்சை பொருட்பொற்றட்டிடிக்கைக்கு குடில் மாயம். எனக்கட்டை கிடைப்பட்டி டனச்சுட்டி டடக்கைக்கு பிறர் கைக்கு தளத்திற்பு கிடியாமுன் தினை குச்சித்திர கொச்சை குரத்தத்தை தனத்தத்தை பொற்பெறச் செச்சை புயத்தொப்பி தனிவோனே.
இடியாமுன் கொச்சை குரத்தை தத்தை பொய்யத்தொப்பி தனிவோனே.
செருக்கிச் சற்றுருக்கிச் சொற் பிறத்துட்டரை தப்பி திரட்டப்பி கழற்செப்பத்திரள் தாராய்.
திரள்தாராய் கொச்சை கனை தட்டு படக்குத்தி படத்துச்ச பணத்துட்க
பனை கை கொக்கனை தட்டு படக்குத்தி படச்சற்ப பணத்துட்க கடற்றுக்க பொறும்வேலா.
பற்று
பரப்பற்று சுருக்கற்று பதை பற்று திகைப்பற்று பழிப்ப தரு கொப்பித்தருள் வாழ்வே.
பதைத்த பற்று பற்று தருவோம் வாழ்வே திருவாழ்வே.
கனி குத்தி கனைத்துச் சுற்றிடப்பச்சை கணப்பட்சி கிடைப்புக்கு களிப்புக்கு திரிவோனே.
கனி குத்தி கனை சுற்றி பச்சை திரிவோனே.
களி கொப்பிற் சளிப்பற்று கதி கொத்திட்டெழிற்சத்தி கடற்கச்சி பதி சொக்க பெருமாளே.
களி கொப்பிற்கு தலைப்பற்று கதி கொத்தி தெளிச்சத்தி கடற்கச்சி பதி பெருமாளே.
பாருங்க, காஞ்சிபுரம் தலத்தை, கட்சின்னா காஞ்சிபுரம் அந்த தலத்தில் பாடியிருக்காரு நம்ம அருணகிரிநாதர். எப்படி பாருங்க, இற்று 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 இற்றுன்னு பாடியிருக்காரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம்.
எனக்கு சற்று
எனக்கு எனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் என்று கூச்சல் இடுகின்ற அந்த விலைமாதர்களுக்கு விரும்பும் பொருளை தங்கத்தட்டில் வைத்து தருகின்ற ஆபத்தை கொண்ட இந்த உடம்பு உயிர் மாயமாய் மறைந்ததும் விறகு கட்டைகளுக்கு இடையில் வைக்கப்பட்டு நெருப்பால் சுட மறைந்து போவதற்கும் மீண்டும் உயிர் பிறப்பதற்கும் இந்த உலகில் புகுந்து அழிந்து போவதற்கும் முன்னரே பின்தொடர்கிறது.
வைத்து தருகின்ற ஆபத்தை கொண்ட விறகு கட்டைக்கு இடையில் வைக்கப்பட்டு நெருப்பால் மீண்டும் உயிர் பிறப்பதற்கும் புகுந்து இருந்து போவதற்கு முன்னரே
புணத்தில் அழகிய மழலை மொழி பேசும் குறப்பெண்ணாகிய கிளி போன்ற வள்ளியின் அழகு பெற உன் வெற்றி மாலை அணிந்த புயத்தில் ஏற்றிக்கொண்டு
மழலை மொழி பேசும் குறப்பெண்ணாகிய கிளி போன்ற மார்பை உன் வெற்றி மாலை அணிந்து ஏற்றுக்கொண்டு தழுவோனே.
தழுவோனே. அந்த வெற்றி மாலையை அழகாக அவனுடைய மார்பில் அணிஞ்சு வள்ளியை கட்டி அணைத்து தழுவோனே அப்படின்னுட்டு சொல்கிறாரு. முன் தொடர்ச்சி. இப்போ நம்ம அங்கே பின் தொடர்கிறதுன்னு விட்டோம் இல்லையா? இப்போ அந்த வள்ளியை புகழ்ந்துட்டு முருகனை புகழ்ந்துட்டு இப்போ சொல்கிறார் முன் தொடர்ச்சி. அகந்தை கொண்டு சற்று கோபித்து பேசுபவர்களும் நன்னெறியிலிருந்து தவறியவர்களுமான துஷ்டர்களிடமிருந்து தப்பி அந்த கூட்டத்தினின்று விலகி உன் திருவடியை புகழும் ஆற்றலை தந்தருள்வாயாக.
இருந்து தவறியவர்களும் தப்பி அந்த கூட்டத்திலிருந்து திருவடி புகழ்
நான் செய்யாதனெல்லாம் செய்தேன், அந்த கூட்டத்திலேருந்து நான் தப்பிச்சு ஓடியாந்து உன்னுடைய திருவடியை தொழணும்.
செய்த
முருகரை நடுவில் புகழ்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் சொல்கிறார், உன்னுடைய திருவடியை எனக்கு கிடைக்கணும், நான் அதை புகழணும், தந்தருள், அந்த ஆற்றலை எனக்கு கொடுப்பா அப்படின்றாரு. பனைமரம் போன்ற தும்பிக்கை உடையவனும் கொக்கு போன்று காத்திருந்து தாக்கும் குணத்தை உடையவனுமான தாரகாசூரனை.
தும்பிக்கை காத்திருந்து காக்கும் குணத்தை உடையவனான சூரனை
அந்த தாரகாசூரன் அப்படி கொக்கு மாதிரி வ கொக்கு என்ன பண்ணும், மீன் வருதா, நல்ல பெரிய மீனாக வருதான்னு அப்படி கண்ணிமைக்காத பார்த்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி கொக்கு மாதிரி பார்த்துக்கிட்டு நின்று தாக்குவானான் அந்த தாரகாசூரன். அந்த தாரகனை வதம் பண்ணது தான் தைப்பூச திருநாள். நம்ம அந்த காத்திருந்து தாக்கும் குணத்தை உடையவனுமான தாரகாசூரனை தடைப்பட்டு அழியுமாறு வேலினால் குத்தி அவன் இறந்து படவும் ஆதிசேஷனின் ஆயிரம் பட முடிகள் அஞ்சிடவும் கடல் அஞ்சிடவும் போர் செய்த வேலனே, பேராசையின்றி லோபத்தனமின்றி நடுக்கமின்றி மயக்கம் ஒழிந்து இத்தகைய நலன்கள் உண்டாகும்படியாக அடியார்களுக்கு ஏற்படுத்தி தந்து அருள் புரியும் செல்வமே.
அழியுமாறு குத்தி அவன் ஆயிரம் அஞ்சிடமும் கடல் நலன்கள் உண்டாகும்படியாக அடியார்க்கு ஏற்படுத்தி அருள் புரியும் செல்வமே.
சிவபெருமானிடமிருந்து கனி பெறுவதற்காக திக்குகள் யாவும் படர்ந்த உலகத்தை சுற்ற பச்சை நிறமுள்ள பெருமை வாய்ந்த பட்சியாகும் மயிலின் மீது ஏறி அமர்ந்து மகிழ்ச்சியுடன் வலம் வந்தவனே, இந்த கலியுகத்தில் நிகரில்லாத தெய்வமாய் நின்று கொஞ்சமும் சலிக்காது மோட்ச இன்பத்தை தர ஒப்புக்கொண்டவனே.
இது யாவும் படர்ந்த உலகத்தை சுற்ற பெருமை வாய்ந்த பட்சியாகிய மயிலின் மீது ஏறி அமர்ந்து மகிழ்ச்சியுடன் வலம் வந்தவனே. தெய்வமாய் நின்று மோட்ச இன்பத்தை தர ஒப்புக்கொண்டவனே.
எழில்மிகு சக்தியாகிய காமாட்சி தேவி எழுந்தருளியுள்ள கடல் போல் எப்போதும் ஓம் என்று ஒலிக்கும் கச்சிப்பதியாகிய காஞ்சிபுரத்தில் வாழும் அழகிய பெருமாளே.
தேவியும் காஞ்சிபுரத்தில் ஆகிய காஞ்சிபுரத்தில் வாழும் பெருமாளே.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இந்த பாடலை பாடியிருக்கார் பாருங்க. அவருடைய அழகை வர்ணித்து சொல்கிறாரு. நம்ம வாங்க இப்போ பாடலாம். எப்படி பாருங்க, சிவபெருமானிடமிருந்து ஒரு பழத்தை வாங்கிறதுக்கு இந்த திக்குகள் எட்டியும் சுற்றி வந்தான். அந்த அழகான மயிலில், அந்த பச்சை மயில் வாகனன் ஓடி வருவான்.
மயில
இந்த கலியுகத்தில் நிகரில்லாத தெய்வம்ன்றதை அருணகிரிநாதர் சொல்கிறார் பாருங்க.
சொல்லுகிறார்.
கொஞ்சமும் சலிக்காத மோட்ச இன்பத்தை தரக்கூ தரக்கூடியவர் அவர் தான். அதனால் நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு அனைவருக்கும் அவசியமான ஒன்று.
விருப்பமுடன் செய்.
இதையெல்லாம் யோசிக்காமல் முருக வழிபாடு பண்ணுங்க. படம் இருக்குதா? பூஜை பண்ணுறதுன்னா என்ன, ஒன்றும் அப்படி ஒரு பெரிய விஷயம் இல்லை. முதல்ல இதை ஆரம்பிங்க. ஒரு முருகர் படம், ஒரு பொட்டு வைங்க, ஒரு பூ வைங்க, ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வைங்க. இருந்துன்னா பாலை காய்ச்சி சக்கரை போட்டு வைங்க. முருகா அநேக கோடி நமஸ்காரம், இன்னைய பொழுதுக்கு எனக்கு இதை அருளி இருக்கீங்க, நான் இதை செய்தேன், எனக்கு எப்போதும் பக்கத்துணையாக இருங்க. முடிஞ்சு போச்சு. மனமாற ஒரு ஊதுவத்தி ஏற்றி காட்டுங்க, இருந்துன்னா கற்பூரம் ஏற்றி காட்டுங்க. வணங்கி வழிபாடு பண்ணிவிட்டு உங்கள் வேலையை பார்க்க போங்க. முருக வழிபாடு தினம் தினந்தோறும் பண்ணுங்க. ஒரு சத்ரு சம்ஹாரம் படிங்க. திருப்புகழ் படிக்க எனக்கு நேரம் இல்லைம்மா, கேளுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எனக்கு சற்று உனக்கு சற்றென கத்து அத்தவர்க்கு இச்சை பொருட்பொத்தட்டிடு இக்கைக்கு குடில் மாயம் எனக்கட்டைக்கு இடைப்பட்டிட்டு அணச்சுட்டிட்டு அடக்கைக்கு பிறர் கைக்கு தளத்திற்புக்கிடியா முன் திணைக்குட்சித்திர கொச்சை குரத்தத்தை தனத்தை பொற் பெறச்சச்சை புயத்து ஒப்பித்து அணிவோனே.
இச்சை பட்டிட்டு சுற்றிட்டு அடக்கைக்கு பிறகைக்கு யாமுன் சித்திர தனத்தை பொற்பெறச்சை உயர்த்து ஒப்பித்து அணிவோனே.
செருக்கிச் சற்றுருக்கிச் சொற்பிரட்ட துட்டரை பித்திரல் தப்பி கழற்செப்ப திரள் தாராய்.
திரள் தப்பி கடல் தப்ப திரள் தாராய்.
பணக்கை கொக்கனை தட்டு பட குத்திப்பட சற்ப பணத்துட்க கடல துட்க பொறும் வேளா.
பட குத்தி பொறும்
பரப்பற்று சுருக்கற்று பதைப்பற்று திகைப்பற்று பழிப்பத்தருக்கு ஒப்பித்தருள் வாழ்வே.
பற்று அதை பற்று திகை பற்று பழிப்ப பத்தருக்கு ஒப்பித்தருள்வாரே.
கணிக்கு திக்கணைத்து சூற்றிட பச்சை கணப்பட்சிக்கு இடைப்புக்கு களிப்புக்கு திரிவோனே.
சித்திர சிக்கன பட்சி இடை திரிவோனே.
கலிக்கு ஒப்பிச்சளிப்பற்று கதிக்கு ஒத்திட்டு ஏழிற்சத்தி கடற்கச்சி பதி சொக்க பெருமாளே.
கலிக்கு ஒப்பிச்சலி கதிக்கு ஒத்திட்டு சக்தி கடற்கட்சி பதிச்சொக்க பெருமாளே.
எழிற்சக்தி கடற்கச்சி பதி சொக்க பெருமாளே.
சக்தி கடற்கட்சி பதிச்சொக்க பெருமாளே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது வேகமாக பாடக்கூடிய பாடல். இதை நம்மால் அவ்வளோ வேகமாக பாட முடியாது. டம் கட்டி எனக்கு வேற குரலே வரல, வயசாகி போச்சு இல்லையா. இதை எப்படி பாடினோம்னா அந்த அந்த சற்று சற்றுன்னு எப்படி பாருங்க. எனக்கு சற்றுனக்கு சற்றெனக்கத்த தவர்க்கிச்சை பொருட்பொற்றட்டிடிக்கை குக்குடில் மாயம் எனக்கட்டை கிடைப்பட்டிட்டன சுட்டிட்டடக்கைக்கு பிறர் கைக்கு தளத்திற்புக்கிடியா முன் தினை குச்சித்திர கொச்சை குரத்தத்தை தனத்தை பொற் பெறச்சை புயத்தொப்பித்தனி ஓனே. அப்படி அப்படி சக்கு சக்கு சக்குன்னு பாட வேண்டிய பாடல். முருகப்பெருமானுடைய திருவருளால் இதை நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். எனக்கு திருப்புகழே தெரியாது. எங்கள் அப்பன் சிவபெருமான் திருப்புகழ் பாடுமான்னார். அப்போ முருகா உங்கள் அப்பா என்னை திருப்புகழ் பாட சொல்கிறாருப்பா அப்படின்ன உடனே அருணகிரிநாதரையே பாட வச்சேன். நீ எந்த மூளைகிடியே பாடு அப்படின்னு என்ன எங்கள் அப்பன் முருகப்பெருமான் எனக்கு பாட வச்சார். எனக்கு நாக்கு அவ்வளோ எவ்வளோ பாடல்களை ராகங்களாக அப்போல்லாம் பாடினேன். தைராய்டு வந்ததுக்கப்புறம் மடிக்கவோ நாக்கு அவ்வளோ சீக்கிரமாக மடியுமா, சின்ன வயசுலேருந்து பாடினா பரவாயில்ல. இப்போ பாட ஆரம்பித்து நம்ம மூணு வருஷமாக பாடிக்கிட்டு இருக்கோம். இது வந்து இறைவனுடைய திருவருள். இதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி அவருடைய உத்தரவு. இதை பார்த்து அனைவரும் நல்லா ஆதரவு கொடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். உங்களுக்காக நான் வேக வேகமாகவே ஓடி முடிக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.